எஸ்பெஷலாக இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா புஷ்கர நவாம்சம் சொல்லி கேட்குறீங்க. இது ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா மொத்தம் வந்து ஒரு 108 பாதங்கள். மொத்த பாதம் 108. அந்த 108 பாதங்களும் 3 மண்டலங்களிலே இருக்குது. மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் சொல்லி பிரிப்போம். அந்த தன்மையில் அந்த 3 மண்டலங்களிலே மண்டலத்திற்கு 36 பாதங்கள், 9 நட்சத்திரங்கள். சரிங்களா? 4 ராசிங்கம்மா, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். இந்த 4 ராசி ஒரு மண்டலம், ஒரு ஜோன் அப்படிம்போம். அதுக்கு நாங்கள் மேச மண்டலம் அல்லது செவ்வாய் மண்டலம் அப்படிம்போம். அந்த முதல் வீட்டோட அதிபதி ஓனர் செவ்வாய் தானே, அது செவ்வாய் மண்டலம் அப்படி கூட சொல்லுவோம். அடுத்ததாக ஒரு 4 ராசிகள், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். அது வந்து சூரிய மண்டலம், சிம்ம மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த நாளையும் குரு மண்டலம் சொல்லுவோம். அடுத்து தனுசு மண்டலம் சொல்லுவோம். ஜோன். அதில் ஒரு ஜோனில் 9 பாதங்கள். Out of 36 padas, 9 padas been selected as Pushkaranavamsa pada.